Hi friends, welcome to TM. நான் உங்கள் உமா. ஸோ ஏபிஜிபி டாபிக்ல இருந்து ஒரு கொஸ்டின் எடுத்துருந்துருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்விஸ்டடாக இருக்கும். நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு தொடரில் இந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க. ஸோ ஏபிஜிபி பொறுத்த வரைக்கும் சிறப்பு தொடரில் என்ன மாதிரி வரும் அப்படின்னா 1 + 3 + 5 + எக்ஸெட்ரா இந்த மாதிரி கொடுத்து ஒற்றைப்படை எண்களோட அந்த எண் எல் எண்களோட கூடுதல் கொடுத்துருப்பாங்களே, அதுக்கு ஃபார்முலா இருக்கும். இந்த இடத்துல இந்த மாதிரி கொடுக்காம என்ன சொல்லிட்டாங்கன்னு பாருங்க. 1லிருந்து 31 வரை உள்ள ஒற்றைப்படை எண்களின் கூட்டுத்தொகை. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1ல இருந்து ஒற்றைப்படை எண்ணு 31 வரைக்கும் இருக்கக்கூடியதோட கூடுதல் என்னன்னு கேக்குறாங்க. அதாவது லாஸ்ட் நம்பர் அப்படிங்கிறது 31. இந்த மாதிரி லாஸ்ட் நம்பர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இதுக்கான formula L plus 1 divided by 2 the whole square. அவ்வளவுதான். L plus 1, L 31 plus 1 32 divided by 2 the whole square. ரெண்டால் அடிச்சா 16, 16 ஸ்கொயர் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் 256, ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டேர்ம் இந்த டேர்ம் கொடுத்துட்டா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா இந்த உறுப்பு வரைக்கும் அப்படின்னு என் உறுப்பு வரை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இந்த மாதிரி என் உறுப்பு வரைன்னு கொடுத்துட்டா அந்த எண்ணை ஸ்கொயர் பண்ணா போதும். இந்த இடத்துல 31 உறுப்புகள் வரை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 31 ஸ்கொயர் பண்ண ஆன்சர். ஓகேவா? இந்த இடத்துல என்ன கொடுத்துட்டாங்க, 31 வரை அப்படின்னா இந்த லாஸ்ட் டேர்ம் தான் 31ன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்த இதை ரெண்டை தான் கவனிக்கணும். லாஸ்ட் டேர்மா இல்லைன்னா அந்த உறுப்புகள் வரையா அப்படிங்கிறத தெளிவா கவனிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இந்த ஃபார்முலாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு எதுவோ அதை தெளிவா கவனிச்சு யூஸ் பண்ணணும். இது வந்து சிறப்பு தொடர்ல வரும். ஓகேவா? இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க எந்த ஒரு வீடியோஸுமே மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஓகேவா? அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். Thank you.